இதெல்லாம் ஒரு கூட்டு உழைப்பு. அவர் தஞ்சையிலிருந்து டாக்டர் நரேந்திரன் அல்லது டாக்டர் கு கணேசன் போன்றவர்களெல்லாம் அதற்கு எழுதினார்கள் என்றால் உலகளாவிய அளவில் தமிழ் ஆர்வலர்கள் பலரும் அதற்கு பங்களித்திருக்கின்றார்கள். என்ன ஒரே ஒரு சிக்கல்னா, ஒரே ஒரு சொல்லுக்கு என்ன ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல ஒரு ஒரு வாரம் பத்து நாள் சண்டை நடக்கும். பல நேரங்களில் நான் சொல்றது என்னன்னா, ரெண்டு சொற்கள்ல என்னுடைய முதல் இது எளிமைக்கு முக்கியத்துவம், அது அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாஸ். ஒருவேளை அதிலும் சிக்கல் வந்தால் நான் சொல்வது இரண்டையும் கொடுப்போம், காலம் முடிவு செய்யும். காலம்தான் மிகச்சிறந்த விமர்சகர்கள். பல நேரங்களில் அப்படி நாம் தப்பித்தது உண்டு. பல நேரங்களில் காலம் எங்களை காப்பாற்றும் என்று நம்பி எங்களுடைய வாழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நிறைய கலைச்சொற்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. தமிழ் பாடநூல் கழகம் வெளியிட்ட நூல்கள் அத்தனையும் பார்த்தால் ஒவ்வொரு சாப்டருக்கு கீழேயும் தமிழ் நூல் என்றால் தமிழ் டு இங்கிலீஷ் இருக்கும், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் டு தமிழ் கிளாசரி கொடுத்துருக்கும். கிளாசரி வந்து ஒவ்வொரு இதுலையும் இருக்கும். அந்த சொற்கள் மட்டுமே ஆயிரக்கணக்கான சொற்களா இருக்கும் அத்தனை பாடங்களும். அந்த வகையில் அந்த கலைச்சொல்லாக்கம் என்ற ஒரு மிகப்பெரிய தளத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர் திரு சங்கரசரவணன். இது போன்ற நபர்கள், இது போன்ற ஆளுமைகள் தமிழ் சமூகத்திற்கு மிக மிக அவசியம். அப்படி இருந்தால்தான் தமிழ் இன்னும் வலுப்பெறும் என்பது என்னுடைய கருத்து.